ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம தனிவட்டி simple interest தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து model one பார்க்கலாம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஷின் படிக்கிறேன். அசல் ரூபாய் ஐந்தாயிரத்துக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா பி ஃபைவ் தௌசண்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆர் வந்து டென் பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. என் ஈக்குவல் டு ஃபைவ், ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி தான் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நமக்கு தனி தனி வட்டிக்கான ஃபார்முலா தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து S I is equal to P N R by hundred. ஓகேவா? இதில் நான் பிலாம் என்னன்னு சொல்கிறேன். பி வந்து அசல் தான் ஃபைவ் தௌசண்ட் எழுதிட்டோம். என் வந்து ஃபைவ், ஆர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இந்த நம்ம ஃபார்முலாவில் இதை நம்ம அப்ளை பண்ணலாம். எஸ்ஐ is equal to பியோட வேல்யூ என்னது? Five thousand into five into ten divide by hundred. இப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். மீதி என்ன இருக்குது? நம்பர்ஸை மட்டும் மல்டிபிள் பண்ணுவோம். Five five are twenty five. இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. அந்த ரெண்டு ஜீரோயும் போட்டுக்குங்க, அவ்வளோதான். அப்போ எஸ்ஐயோட வேல்யூ என்னன்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது தான் தனி வட்டிக்கான ஆன்சர்.